வணக்கம். அன்பேகலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருமுருகடிகளார் மூ. அன்பழகர். நாட்டில் இன்று இருக்கும் மிக முக்கியமான, மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை என்றால் அது போக்குவரத்து துறையில் இருக்கும் நிறைய சீர்கேடுகள். மக்கள் அந்த போக்குவரத்து துறையின் விதிகளை மதிக்காமல் தாறுமாறாக அவரவர் சௌகரியத்துக்கு வண்டியை ஓட்டி கொண்டு சென்று மோதிவிட்டு அவருக்கு மட்டும் இழப்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் அப்பாவி ஜனங்களுக்கும் மாபெரும் இழப்பை ஏற்படுத்தி கொண்டு நாட்டையும் நாட்டு மக்களையும் மிகவும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்களை திருத்துவதற்கு காவல்துறை மட்டுமல்ல, சமுதாயத்தில் இருக்கும் அனைத்து வாகன ஓட்டிகளும் கவனத்தோடும் வேக கட்டுப்பாட்டுடனும் போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்று எத்தனை முறை கேட்டுக்கொண்டாலும் அதை யாரும் சரியாக கடைபிடிக்காமல் ஓடிச் சென்று மோதி சென்று தங்களையும் மாய்த்து கொண்டு பிறரையும் மாய்த்து விடுகிறார்கள். இந்த பாடல் போக்குவரத்து சீர்கேடு நடக்காமல் தடுப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று நம்பி இதை வெளியிடுகிறேன். தயவுசெய்து இதை எல்லோருக்கும் தெரியப்படுத்தவும், தெரியப்படுத்தி வாகனத்தை முடிந்தவரை நாம் தேவைக்கு பயன்படுத்த வேண்டும். தேவைக்கு மீறி பயன்படுத்தாமல் அந்த வேகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருமாறு தாழ்மையுடன் தமிழக மக்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாடலை போக்குவரத்து விதியை மீறுபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று கூறிக்கொண்டு இந்த பாடலை உங்களுக்கு பாடி காட்டுகிறேன். தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி. தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி. அதை தாறுமாறாக ஓட்டுறவன் தான் சண்டி சண்டி சண்டி.
கூட்ட நெரிசலை யோசிக்காமலே முண்டி முண்டி முண்டி. கூட்ட நெரிசலை யோசிக்காமலே முண்டி முண்டி முண்டி. அடித்து ஓட்டி போய் விழுந்து ஆகிவிட்டானே நொண்டி நொண்டி நொண்டி. ஒரு மணி துளிதான் நின்று போகாத நாலு ரெண்டு சக்கர வண்டி. ஒரு மணி துளிதான் நின்று போகாத நாலு ரெண்டு சக்கர வண்டி. தினம் புளிய மரந்தோறும் மாட்டிக்கிட்டு தொங்குது பல லட்ச ரூபா போண்டி. தினம் புளிய மரந்தோறும் மாட்டிக்கிட்டு தொங்குது பல லட்ச ரூபா போண்டி. நாட்டில் தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி. அதை தாறுமாறாக ஓட்டுறவந்தான் சண்டி சண்டி சண்டி. கூட்ட நெரிச்சலை யோசிக்காமலே முண்டி முண்டி முண்டி. அடித்து ஓட்டி போய் விழுந்து ஆகிவிட்டானே நொண்டி நொண்டி நொண்டி. விபத்து நடக்க பல காரணம் உண்டு, அதில் முக்கியம் 5. விபத்து நடக்க பல காரணம் உண்டு, அதில் முக்கியம் 5. நம்ம போலீஸுக்காரர் சொல்லுறதை கேட்டு கொஞ்சமாவதும் 5. நின்று கவனிச்சு போக சொன்னது எல்லா இடத்துலையும் சஞ்சு. உன்னை நின்று கவனிச்சு போக சொன்னது எல்லா இடத்துலையும் சஞ்சு. உன் செல்போனை கொஞ்சம் அடக்கி வச்சு தான் ஓரமாக போய் நீயும் கொஞ்சு. உன் செல்போனை கொஞ்சம் அடக்கி வச்சு தான் ஓரமாக போய் நீயும் கொஞ்சு. கிட்ட பார்வை தூர பார்வை சைட்டடிக்கும் கள்ள பார்வை சரியாக்கி கொள்ள நீயும் வேண்டும். தண்ணி போட்டு தாறுமாறா கஞ்சா போட்டு கண்டபடி ஓட்டுறதை நீ நிறுத்த வேண்டும். உன்னால் யாருக்கும் நன்மைகள் இல்லை என்றாலும் தீமைகள் செய்வதை ரோட்டில் நிறுத்தி கொள்ளுங்களேன். தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி. தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி. அதை தாறுமாறாக ஓட்டுறவன் தான் சண்டி சண்டி சண்டி. கூட்ட நெரிச்சலை யோசிக்காமலே முண்டி முண்டி முண்டி. அடித்து ஓட்டி போய் விழுந்து ஆகிவிட்டானே நொண்டி நொண்டி நொண்டி. ஒரு மணி துளிதான் நின்று போகாத நாலு ரெண்டு சக்கர வண்டி. ஒரு மணி துளிதான் நின்று போகாத நாலு ரெண்டு சக்கர வண்டி. தினம் புளிய மரந்தோறும் மாட்டிக்கிட்டு தொங்குது பல லட்ச ரூபா போண்டி. தினம் புளிய மரந்தோறும் மாட்டிக்கிட்டு தொங்குது பல லட்ச ரூபா போண்டி. அப்பாவி ஜனங்க அறியாத குழந்தைங்க ஆயுசு இன்னும் உள்ளவங்க. நாட்டில் அப்பாவி ஜனங்க அறியாத குழந்தைங்க ஆயுசு இன்னும் உள்ளவங்க. ஆள் மனசோடு ஆயிரம் கனவை அழகா அடுக்கி வச்சு சுமந்தவங்க. ரோட்டோரம் படுத்து நாஸ்டாவுக்காக ரோஸ்டாகி போனவர் எத்தனை பேருங்க. நேற்று திருமணமாகி வாழ்க்கையை தொடங்க உல்லாச பயணம் மேற்கொண்டவங்க.
40க்கு மேலே நீங்கள் போகாதீங்க, போய் எவனாக யாருக்கும் இருக்காதீங்க. மோட்டார் சட்டத்தை என்றைக்கும் புறக்கணிக்காதீங்க, அந்த யமனை உங்களுக்காக அழைக்காதீங்க. உங்களை நம்பித்தாங்க வீட்டில் உள்ளதெல்லாம் உறங்காமல் கண் முழிச்சு வாசலை பார்த்து நிற்கும். தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி, அதை தாறுமாறாக ஓட்டுறவன் தான் சண்டி சண்டி சண்டி. கூட்டம் நெரிசலை யோசிக்காமலே முண்டி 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 அடித்து ஓட்டி போய் விழுந்து ஆகிவிட்டானே நொண்டி நொண்டி நொண்டி. உன்னை பெற்ற அப்பனும் ஆத்தாளுந்தான் உன் உயிரை கையில் பிடிச்சி, உன்னை பெற்ற அப்பனும் ஆத்தாளுந்தான் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு உனக்காக காட்டில் மேட்டில் தினம் உழைச்சி வந்து நாலு காசு தினந்தோறும் சேர்த்து வச்சு, ஆசை புள்ள கேட்டான் வாய் திறந்து என்று வாயை வைத்து கட்டி வாங்கி தந்த வாகனம் இரும்பு தான் மூளை இல்லை, அதை ஓட்டுற உனக்கும் ஏன் போதவில்லை. 100 அடிக்கு முன்னால் இண்டிகேட்டர் போடு, ஆனாலும் கை காட்டி மெதுவாக திருப்பு. நீ சரியா போனாலும் அவன் பார்க்க மாட்டான், கவன குறைவுக்கென்றும் குட் நைட்டை போடு. நாட்டில் தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி, தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி, அதை தாறுமாறாக ஓட்டுறவன் தான் சண்டி சண்டி சண்டி. கூட்ட நெரிசலை யோசிக்காமலே முண்டி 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 அடித்து ஓட்டி போய் விழுந்து ஆகிவிட்டானே நொண்டி நொண்டி நொண்டி. ஒரு மணி துளிதான் நின்று போகாத நாலு ரெண்டு சக்கர வண்டி, ஒரு மணி துளிதான் நின்று போகாத நாலு ரெண்டு சக்கர வண்டி. தினம் புளிய மரந்தோறும் மாட்டிக்கிட்டு தொங்குது பல லட்ச ரூபா போண்டி. ரோட்டில் புளிய மரந்தோறும் மாட்டிக்கிட்டு தொங்குது பல லட்ச ரூபா போண்டி. அதனால் தினந்தோறும் நிறைய ரோட்டில் ஓடுது வண்டி வண்டி வண்டி, அதை யோசிக்காமலே ஓட்டுறவன் தான் சண்டி சண்டி சண்டி. நன்றி, வணக்கம்.